ஏன்னா இப்ராஹிம் இல்லைன்னா இந்த மாதிரி இப்படி ஒரு பிரம்மாண்டம் ஒன்று உருவாயிருக்கவே முடியாது. நான் அந்த மாதிரி வந்து கேப்டனுக்காக செலவு பண்ணுறதுல அவருக்கு மேலே யாருமே இல்லை. ஒரு நாள் காலையில் பெஞ்சில் வந்து டீ குடிச்சிட்டு இருக்கும்போது அன்றைக்கி தினத்தந்தி பேப்பரில் தமிழீழம் பிரபாகரனை பற்றி ஒரு நியூஸ் வருது. அதை பார்த்துட்டு படத்துக்கு இனிமேல் captain prabhakaran தான் டைட்டில்னு கூப்பிட்டு சொன்னார். அந்த மாதிரி வந்து இந்த கேப்டன்ற அடைமொழி அங்கிருந்து உருவாச்சு. இன்றைக்கி வந்து உலகம் முழுவதும் இன்றைக்கி போகிற கேப்டன் என்ற வார்த்தை அவரால் கொடுக்கப்பட்டது என்பதை இந்த இடத்துல அவருடைய மரியாதைக்காக நினைவு கூறுகிறேன். இந்த படம் வந்து ஒரு செல்வமணி எப்படி எடுத்தான்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஷோலே படத்தோடைய ஒரு 10% பட்ஜெட்டில் தமிழில் ஒரு ஷோலே எடுத்து கொடுத்தார். அது காரணம் அப்படி ஒரு உழைப்பு, அப்படி ஒரு திட்டமிடுதல் இருந்தது. அந்த மாதிரி கிட்டத்தட்ட ரெண்டாவது படத்திலேயே இப்படி ஒரு முத்திரையை பற்றி இயக்குனர் அப்படி இருக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு மாபெரும் சாதனையை செல்வமணி செய்த படம். அந்த செல்வமணி கூட வந்து அப்படியே தோளுக்கு தோள் நின்ற வசனம் லியாகத் அலிகான். பிற்காலத்தினுடைய கேப்டனுடைய அனைத்து அரசியல் ஈடுபாடுகளுக்கும் அரசியல் சிந்தனைகளுக்கும் அஸ்திவாரமாக அமைந்தது லியாகத் அலிகானுடைய வசனங்கள் என்று சொன்னால் நிச்சயமாக மிகையாகாது. ஏன்னா அப்படி அனல் தெறிக்கும் வசனங்களை கேப்டனுக்காக உருகி உருகி எழுதியவர் வந்து லியாகத் அலிகான். அவர் இந்த இடத்துல நன்றியோடு நினைவு கூறுகிறேன். அது மாதிரி ஒரு மாபெரும் ஒரு பலதரப்பட்ட ஒரு ஒரு மல்டிபிள் பர்சனாலிட்டியான ஒரு மன்சூர் அலிகானை உருவாக்கி தந்த படம் இந்த captain prabhakaran. அதை வந்து அவன் மன்சூர் அலிகானை மோல்டு பண்ணி கொண்டு வர்றதுக்கு செல்வமணி என்ன பாடுபட்டிருக்கான்றது செல்வமணிக்கு தான் தெரியும். அது அந்த மாதிரி அற்புதமான ஒரு திரைப்படம். அது மாதிரி வந்து சிவந்தமன் படத்தில் பட்டத்துராணி பாட்டுக்கு அப்புறம் அதுக்கு இணையாக ஒரு பாடல் போடப்பட்டால் அது வந்து ஆட்டமா சதிராட்டமா பாட்டு தானே. அப்படி ஒரு இசையை கொடுத்த ராஜா சார். இப்படி அந்த படத்துக்கு எல்லாருடைய பங்களிப்பும் இருந்தது. அற்புதமான ஒரு படம். இதிலெல்லாம் தாண்டி இந்த ரத்தம் சிந்தி எடுத்த படம்லாம் சொல்லுவாங்க. ஆனால் கேப்டன் ரத்தம் கொட்ட கொட்ட நடித்த படம் வந்து இந்த படம். ஏன்னா அவர் இந்த படத்துக்கு உழைத்த உழைப்பும் பட்ட சிரமமும் எடுத்த ரிஸ்க்கும் சிந்திய ரத்தமும் அளவில்லாத உண்மையாகவே ஷாட்டில் அப்படியே ரத்தம் ஒழுகு ஒழுகு நடிச்சிருக்கார். இந்த செல்வமணி பல மேடைகளில் அப்படியே ரோப்போட கயிறோட ரத்தம் அப்படியே ரத்தம் சொட்ட சொட்ட ரோப்பில் வருவார். அந்த மாதிரிலாம் அவர் நடித்து இந்த படத்துக்கு வந்து உயிர் கொடுத்துருக்காரு. அது அந்த கேப்டன் பிரபாகரனை இந்த விழாவிலே நம்முடைய பிரபாகரனே வந்து கலந்துக்கிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷம். தம்பி அபு வந்தது ரொம்ப மகிழ்ச்சி. இந்த captain prabhakaran வந்து ஒரு காலத்தை வென்ற படம். அதனால் அது விக்ரமன் சார் சொன்ன மாதிரி ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஐகானிக் படம்னா இது கேப்டனுக்கு இதுதான் படம். அந்த மாதிரி இப்படி ஒரு படத்தை கொடுத்து ரீ ரிலீஸ் பண்ணுற இந்த ஸ்பேரோ ஃபிலிம்ஸ் நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர் கார்த்தி அவர்களுக்கும் மற்ற இந்த எல்லாம் வந்து வாழ்த்து நன்றி. இந்த captain prabhakaran மீண்டும் ஒரு வசூலில் ரீ ரிலீஸில் இதுதான் பெஸ்ட்டுன்னு ஒரு சாதனையை படைக்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விஜயகாந்த் அவர்களை நினைக்கும் பொழுது என்றுமே பசுமையாகத்தான் என் கண்கள் பணிக்கும். ஒரு மனித நேயத்துக்கு ஒரு உத்தரவாதம் என்றால் அது விஜயகாந்த் அவர்கள்தான். அவரோடு நான் பயணித்தது கூலிக்காரன், நல்லவன், தெருப்பாடகன் என்னும் பொதுப்பாடகன் என்னை கதை திரைக்கதை வசனகர்த்தா பாடலாசிரியர் ஆக்கினார் நல்லவனில். அடுத்து என்னுடைய ஈடுபாட்டை பார்த்து என்னையே இயக்கச் செய்து என்னையே இசையமைக்கச் செய்து தெருப்பாடகனை தந்தவர். அப்படிப்பட்ட மனிதரை என் வாழ்நாளில் மறக்க முடியாது. கடையேழு வள்ளல்களை பற்றி நாம் படித்திருக்கிறோம், பார்த்ததில்லை. நாம் கண்முன்னே வாழ்ந்தவர், வாழ்ந்து வள்ளலாக, எட்டாவது வள்ளலாக வாழ்ந்து காட்டியவர். 24 மணி நேரமும் ராஜாபாதர் தெருவில் அன்னம் இட்டுக்கொண்டே இருப்பார்கள். அப்படி அன்னமிட்ட கை அவரது. அவருடைய காலம் திரையுலகின் பொற்காலம். செல்வமணி அவர்களை நினைக்கும் பொழுது 2 படங்கள் தான், புலன் விசாரணையும் கேப்டன் பிரபாகரனும் ஒரு மைல்ஸ்டோன். வட இந்திய தயாரிப்பாளர்கள்லாம் போட்டி போட்டு கொண்டு செல்வமணி அவர்களை படத்திற்காக இயக்குனருக்காக அட்வான்ஸோடு வந்து காத்திருந்த காலம் அந்த காலம். அந்த கற்காலம் பொற்காலமாக மாறியது. அப்படிப்பட்ட விஜயகாந்த் அவர்கள் இந்த படத்தில் captain prabhakaran, ஆம், நான் தந்த அடைமொழி புரட்சி கலைஞர் captain prabhakaran. இந்த புரட்சி கலைஞர் என்றது புரட்சி நடிகருடைய எம்ஜிஆருடைய புரட்சியையும் கலைஞருடைய பெயரையும் சேர்த்துதான் புரட்சி கலைஞர் என்று நான் கூலிக்காரனில் அழைத்தேன். மாபெரும் மிகப்பெரிய வசூலுக்கு சொந்தக்காரராகத்தான் அவர் விளங்கினார். திரையுலகில் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் முன்னணியில் வந்து நின்று அவர் பணியாற்றிய விதம் காலத்தால் மறக்க முடியாதது. நடிகர் சங்கத்தை மீட்டெடுத்து அதனுடைய கடனை அடைத்து அதற்கு ஒரு மிகப்பெரிய வழிகாட்டி அமைந்தார். அப்படிப்பட்டவருக்கு அவருக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்ட போது என்னிடம் சொன்னது கலைஞர் தலைமையில் நடத்த வேண்டும் என்றார். உடனே கலைஞரிடம் அழைத்து சென்று என்ன தேதி வேணும்னு கேட்குறாரு. 4 தேதி கொடுக்குறாரு கலைஞர்கிட்ட. நீ என்ன தேதி சொல்லு, நான் வரேன் அப்படின்னாரு. அந்த தேதி தான் நடந்தது. அப்படிப்பட்ட திருமண வைபவம் மதுரையில் அந்த மாதிரி ஒரு முத்தையா மன்றத்தில் அந்த மாதிரி எந்த காலத்திலும் நடக்காது, நடக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட கடல் அலை போல மக்கள் வெள்ளத்தில் அவருடைய திருமணம் நடந்தது. அதை நினைக்கும் பொழுது எங்கள் கண்கள் பணிக்கிறது, நெஞ்சம் நெகிழ்கிறது. அவருடைய செல்வங்கள் அரசியலிலும் சரி சினிமாவிலும் சரி முன்னேற்ற பாதையில் செல்வார்கள் என்று சொல்லி வாய்ப்பு தெரிவித்து அமைகிறேன். இந்த ஆட்டமா பாட்டமா பாட்டு மட்டும் ஒரு ட்ரெய்லர் மாதிரி எடுத்திருந்தார். அதான் கேட்டேன், எவ்வளோ டான்சஸ்ப்பா அப்படின்னு. 60 டான்சர் 600 டான்சர் மாதிரி எடுத்திருக்கிறார். எப்படி நைட்டில் அந்த லைட்ஸோடு அவங்க புறப்பட்டு வர்றது, காவல்துறை அதிகாரிகளோட ஒரு ட்ரெய்லர், ஒரு பாட்டு போட்டால் அந்த படத்தை பார்க்கணும்னு சொல்கிற ஒரே ஒரு சூழலில் உருவாக்கிய ஒரு கலைச்சிற்பி தான் தம்பி செல்வமணி அவர்கள். வாழிய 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 என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எப்படி விஜயகாந்துக்கு ஒரு லியாகத் அலிகான் ஊருக்கு ஊர் போய் அவரை பற்றி பறைசாற்றி கூட்டம் போட்டு அவர் புகழை சேர்த்தாரோ, அதுபோல் திரையுலகில் செல்வமணியினுடைய படம் அவருக்கு ஒரு கொடையாக விளங்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாரும் சொல்லிட்டாங்க விஜயகாந்த் சார் பற்றி. விஜயகாந்த் சாருக்கு வந்து ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டவர்கள் வந்து திரைப்படக் கல்லூரி மாணவர்கள். ஏன்னா கிட்டத்தட்ட விஜயகாந்த் சார் மாதிரி அதிகமான இயக்குனர்களை உருவாக்கின நடிகர்கள் தமிழ் சினிமாவில் யாருமே கிடையாது. அதனாலேயே வந்து விஜயகாந்த் அவர்களுக்கு அவர் இயக்குனர்களுடைய ஒரு தெய்வம் மாதிரி எங்களுக்கு அவர் தெரிகிறார். ஏன்னா நிறைய இயக்குனர்களை உருவாக்குனவர். அதில் முதன்மையானவர்னு சொன்னால் நமது செல்வமணியை சொல்லலாம். ஆர்கே செல்வமணி அவருக்கு கொடுத்த 2 வாய்ப்பையும் அற்புதமாக பயன்படுத்தி ராவுத்தர் பிலிம்ஸுடைய அந்த பேரை வந்து உச்சத்தில் கொண்டு போனதுக்கு செல்வமணி அவர்களுடைய ஒரு கடினமான உழைப்பாளி. அவர் பண்ணுற வேலையெல்லாம் சொல்லுவான். என்னோட அவருடைய கேமராமேனுங்கெல்லாம் எனக்கு கேமராமேனுங்க வந்து சொல்வது என்னடா மனுஷனா என்ன அப்படின்னு சொல்லுவேன். நான் நைட்டெல்லாம் வேலை செஞ்சிட்ருப்பான், டேயெல்லாம் வேலை செஞ்சிட்ருப்பான், சாப்பிட மாட்டார் சரியா. அவரும் தூங்க மாட்டார், அடுத்தவனையும் தூங்க விட மாட்டார். படத்தை பார்த்தவங்களையும் தூங்க விட மாட்டேன்ற, இப்போவும் தூங்க விட மாட்டேன்றீங்க இதை படத்துக்கு. அது ரம்யா கிருஷ்ணன் மேடம் வரலையா வரலையான்னு மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருந்தேன். அது என்ன அழகா, எவ்வளவு அழகா அந்த டான்ஸை, அந்த ஸ்வீட், அப்போ அவ்வளவு இன்னசென்ட்டு. இப்போ அதை படி தான் இருக்குது. அப்போ நடித்த அதே ரம்யா கிருஷ்ணனை இந்த மேடையில் பார்க்குறது ஒரு மிகப்பெரிய விஷயம். ரொம்ப நன்றிம்மா நீங்கள் இந்த விழாவில் கலந்துட்டதுக்கு. தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் சார்பாக இந்த மாபெரும் வெற்றி காவியத்தை, அதாவது நடிகர்களுக்கு நிறைய படங்கள் அமையும், ஆனால் இந்த படம் வந்து திரு விஜயகாந்த் அவர்களுக்கு பின்னால் ஒட்டி கொண்டிருக்கின்ற அந்த கேப்டன் என்ற ஒரு மிகப்பெரிய முத்திரையை கொண்டு வந்து சேர்த்தது இந்த சினிமா.
அதை எல்லாரும் குறிப்பிட்டாங்க. நமது விஜய பிரபாகரன் அவர்கள் தோன்றியதும் இந்த சினிமாவில் தான். அப்போது இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி மிக பரபரப்பான ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு தெரிய இளையராஜா சார்கிட்ட போயிட்டு இந்த படத்துக்கு நீங்கள் மியூசிக் பண்ணணும்னு விஜயகாந்த் சார் கேட்டதாகவும், இப்போ செல்வமணி கிட்ட கேட்டிருக்கார், சார் இந்த படத்தில் பாட்டே கிடையாதுன்ட்டாப்லையா. அப்புறம் என்னையா இது, ஏதோ ஒரு ரெண்டு பாட்டு அதை வெய்யி அப்படின்னு கம்பல் பண்ணி வச்ச பாட்டு தான் சொல்லுவார். ஆனால் அந்த பாட்டு ரம்யா கிருஷ்ணன் அவர்கள் நடமாடிய அந்த ஆட்டமா பாட்டமா அதோட ஓப்பனிங் BGM வந்து அது இன்னைக்கு வரையிலும் உலக வரலாறுல பதிக்கப்பட்ட ஒரு இசை கோர்வையினுடைய அற்புதமான படைப்பு இளையராஜா அவர்கள் வந்து கொடுத்தார். இன்றைக்கி அந்த பீட்டு வந்ததுன்னா இதுதான் பாட்டுன்னு எல்லாத்துக்கும் உலகம் ஃபுல்லாக தெரியுது. அது எப்படி ஒரு ஒரு மிகப்பெரிய விஷயம். அது அவர் வந்து ஷோலே பாட்டு மாதிரி வேணும்னு கேட்டிருக்காரு, தவிர அவர் 10 ஷோலே மாதிரி அவர் பாட்டு போட்டிருக்கார். ஸோ இளையராஜா அவர்களுடைய இசை, அதுவும் பின்னணி கோர்வை, ஒவ்வொரு ஷாட்டும். என் தம்பி வந்து நான் வந்து என்னென்னா அப்போ பயந்துட்டேன். ஒரு பக்கம் ஊமை விழிகள்னு ஒரு படத்தை படுத்து பயங்கர கிராண்டியராக எடுத்துட்டாங்க, அதில் நான் ஒர்க் பண்ணேன். ரெண்டாவது தம்பி இந்த captain prabhakaran படத்தை போட்டி, அட இந்த அடுத்தது நான் ஒரு படம் பண்ணுறேன். என்னய்யா சரி, அவர் என்ன நினச்சிக்கிட்டாரு, சின்ன சரி ஃபிலிம் இன்ஸ்டியூட் பசங்க இவரும் கிராண்டியராக எடுப்பாருன்னு நினச்சிட்டாங்க. நான் 35 mm போதுங்க. என்னய்யா இந்த படம் 35 mmன்றான் ராவுதர், என்ன உதய் இப்படி பண்ணுறான் அப்படின்னு. ஏய் விட்றா, அவன் ஏதோ பண்ணிட்டு, அவன் கிழக்கு வாசல் நல்லா படம் கொடுத்துருக்கான், என்ன எப்படியும் ஒரு நல்ல கதை பண்ணிடும். நான் கதையெல்லாம் சொல்கிறேன், அவருக்கு ஒன்றுமே பிடிக்கல. கேப்டனுக்கு இவங்க ரெண்டு பேரும் கெடுத்து வச்சுட்டாங்க, இந்த ஆபாவானன்னு ஆர்கேஎஸ். இவங்களை போய் இவங்க தான் எனக்கு எதிரிங்க மெயினாங்க. ஏன்னா நான் இவங்களை மீறி ஒரு படத்தை எப்படி பண்ணுறது? நம்மளுக்கு இந்த மாதிரி கிராண்டியர், இந்த நைட்டு டே அண்ட் நைட்டெல்லாம் கஷ்டப்படுறது இதெல்லாம் சரிப்பட்டு வராது. டெய்லி காலையில் 7 மணிக்கு போய் அழகாக ஷூட்டிங் 6 மணிக்கு பேக்கப் பண்ணிட்டு வந்துடணும். அந்த மாதிரி ஒரு கதையை எடுத்து எமோஷனல் கிராண்டியர். இதில் இவங்க பண்ணாதையெல்லாம் நம்ம எப்படி நம்ம கேப்டனுக்கு பண்ணணும், விஜயகாந்த் சாருக்கு அப்படின்னு யோசனை பண்ணதனுடைய விளைவு தான் அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே. கலங்கும் போது சேறு, அது தெளியும் போது நீர். இன்றைக்கும் இந்த மனுஷனை தவிர வேறு யாருக்குமே இந்த வரிகள் பொருந்தாது.
ஐயாவோட மானம் அந்த கவரி மான மீறும், அந்த கவரிமானு பரம்பரைக்கே உன்னால தான் பேருன்னு எழுதணும். அது வந்து ஆத்மார்த்தமாக விஜயகாந்த் அவர்களை பற்றி புரிந்தவர்களுக்கு அந்த உள்ளத்திலிருந்து வரக்கூடிய அந்த விஷயங்கள். அது எத்தனை பேர்த்துக்கு சாப்பாடு போட்டிருப்பார். பசியோடு அந்த பக்கம் போகிறவங்களாம் சும்மா அவரை பார்க்கறதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னார்னா பின்னாடி டைனிங் டேபிளை வந்து சிமெண்ட்லேயே கட்டி வச்ச ஒரே ஆள் அவர் தான். மற்றவங்களாவது டைனிங் டேபிளை வந்து போட்டிருப்பாங்க, சேர் 4 சேர் போட்டு சிமெண்ட்லேயே கட்டி வச்சு ஒவ்வொரு நாளும் பிரியாணி தான். யாருக்கும் எந்த வஞ்சனையும் கிடையாது, பிரியாணி. அந்த காலத்தில் நம்ம வந்து சினிமா ஏதாச்சும் ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிட்டு ஒரு ஆட்டோவில் போகிறோன்னா நம்ம இந்த மாதிரி நம்ம யார் இந்த மாதிரி விஜயகாந்த் சார் ஆஃபீஸ் பக்கம் போகணும், ஆஃபீஸுக்கு போகணும், அந்த மாதிரி போகணும்னு சொன்னால் அவனுக்கு காசே வாங்க மாட்டாங்க. யார் எந்த ஆட்டோக்காரனும் காசு வாங்க மாட்டாங்கன்னா அத்தனை ஆட்டோக்காரங்களுக்கு அவர் சாப்பாடு போட்டிருப்பார். ஸோ அத்தகைய ஒரு மனிதர்கள் மாணிக்கம் அண்ணன் எஸ்ஏசி அவர்கள் சொன்னது மாதிரி எந்த ஒரு மனுஷனுக்கும் வந்து கொடுத்து கொடுத்து பழக்கம் இருக்கலாம். ஆனால் அடுத்தவங்க வந்து என்ன எதிர்பார்க்குறாங்கன்றதை கேட்காமையே தெரிஞ்சு உதவி செய்யக்கூடிய ஒரே மாமனிதன் விஜயகாந்த் சார் அவர்கள் தான். ஸோ அவருடைய ஆன்மா இன்னைக்கு ரொம்ப சந்தோஷப்படும். இந்த captain prabhakaran படம் இதை தைரியமாக எடுத்து வெளியிடும் எனது அன்பு தம்பி கார்த்திக் அவர்களுக்கும் அவருடைய பார்ட்னருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துகள். நிச்சயமாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும். இதுக்கப்புறம் பெப்சியில் வேலையை விட்டுட்டு தொடர்ந்து படங்களை செய்ய வேண்டும் என் தம்பி என்று அன்போடு என்னை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த படத்துக்கு எங்கேருந்து நான் ஆரம்பிக்கிறதுன்னு தெரில. டைரக்டர் கே விஸ்வநாத், இங்கே டைரக்டர் நிறைய பேர் இருக்காங்க. அவர் வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார், హీరో వచ్చినారండి, హీరోయిన్ వచ్చారు, అన్ని ప్రొడక్షన్లో టిఫిన్ అన్నీ వచ్చింది. ఈ సీన్లో ఎదురా ఫస్ట్ షాట్ సీన్ పేపర్ ఉన్నాయి, డైలాగ్ ఉన్నాయి, ఏ ఫస్ట్ షాట్? அதான் டைரக்டரோட சேலஞ்சு. சீன் டெய்லி இருந்துக்கிட்டே இருக்கடா, எதடா ஃபர்ஸ்ட் ஷாட்டுன்ற மாதிரி. இப்போ இது எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல எனக்கு. ஏன்னா நான் விஜயகாந்த் சாரையும் ராவுத்தர் சாரையும் ஆரம்பிக்காமல் நான் தொட முடியாது. மதுரை வடக்கு ஆவணி மூல வீதி, மேல் ஆவணி மூல வீதி சந்திப்பில் ஜேனாஸ் ஃபிலிம்ஸ்னு ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃபீஸில் ரெண்டு பேருமே அந்த அப்படின்ற மாதிரி ராவுத்தர் சார் ரொம்ப அழகாக இருப்பார், கண்ணு கண்ணுமா. இவர் கதர் வேட்டி கதர் சட்டை ரெண்டு பேரும் வேட்டியை கட்டிட்டு காலை தூக்கி மேலே வச்சுட்டு தான் நிற்கிறார் ரெண்டு பேரும். கீழே இருந்து பார்க்கும்போது நமக்கு வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை, அண்ட்ராய்டு போட்டிருப்பாங்க, இப்படித்தான் தூக்கி நிற்கிறார்.
நாங்கள் அங்கே ஒரு படிப்பகம் இருக்குது. நான் டுட்டோரியல் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, ஒரு படிப்பகம் இருக்கும். அங்கே பேப்பர் படிச்சுட்டு இருப்போம். எனக்கு ஒரே பீரியட் 45 மினிட்ஸ் முடிஞ்சு உட்காந்துருந்தா 2 பேர் வருவாங்க. அங்கே ஒரு பாய் கடை ஒன்று இருக்கும். அது வந்து ராவுத்தர் ஐயா இப்ராஹிம் சொந்தக்காரர். 2 பேரும் காலை மேலே வச்சு கையை விட்டு ப்ளூ பேர்ட் சிகரெட் அப்படி எடுத்து ஒரு டீ சொல்லிட்டு 2 பேரும் படிச்சுட்டு நாங்கள் பேப்பர் படிச்சுட்டு உட்காந்து 2 பேரும் வந்தோடனே எங்களுக்கு அள்ளுவாங்க. யாரா இந்த உருவத்தெல்லாம் பார்த்தோன்னா, ஏய் இங்கே வா, இந்த கை அப்படி இப்படி கூப்பிடுறாரு, இங்கே வா, என்னங்க அண்ணே டுட்டோரியல், டுட்டோரியல் படிக்கும், எந்த டுட்டோரியல்? வாசன் டுட்டோரியல். யார்? இருளப்பன், அந்த அந்த பிரின்சிபல் பேர் இருளப்பன் கிடையா? ஆ, தமிழ் அடிக்க மாட்டீங்களா அண்ணா? இல்லைண்ணே. என் கூட ஓஎஸ் சேகர்னு ஒரு போலீஸாக இருந்து ரிட்டையர் ஆகிறார். டேய் யாரா 2 பேரும் வர்றாங்க நம்ம இப்படி மிரட்டுறாங்க, தெரிலடா எனக்கும் தெரியாதடா. பார்த்தா அதுக்கப்புறம் சேனாஸ் ஃபிலிம்ஸ்னு சொல்லி ரஜினிகாந்த் சாரோட சங்கர் சலீம் சைமனோட டிஸ்ட்ரிபியூட்டர் ஆஃபீஸ் வந்து அதுக்கப்புறம் தான் விஜயகாந்த் சார் இனிக்கும் இளமை படம் நடிக்க வந்தாங்க. திரும்பவும் நான் வந்து அவரை பார்த்தது TMM2 தம்பி கார் அம்பாசிடர் கார் இருக்குல்ல, அது வந்து நியூ பஸாரில் ஒரு மார்வாடிகிட்ட ஃபைனான்ஸ் போடுறதுக்காக ராவுத்தர் சாரும் விஜயகாந்த் சாரும் உட்காந்துருக்காங்க. நாங்கள் பாரதி ராஜா ஆஃபீஸில் வேலைக்கு சேர்ந்துட்டேன். நான் உள்ளே போய் நுழையிறேன், 2 பேர் உட்காந்துருக்காங்க. நான் போனேன், அண்ணே வணக்கம்ண்ணே, நான் உங்களை அங்கே வடக்கானி மீலாம் பார்த்துட்டேன். அப்படியா, இங்கே என்ன பண்ணுற? நான் பாரதிராஜ். ஏ பாரதிராஜில் வேலை செய்யணும். டே ராவுத்தர் பாரா, பாரதிராஜில் வேலை செய்கிறான்டா, நம்ம ஊருக்காரன்டா, அறிமுகப்படுத்துகிறேன். ஃபைனான்ஸ் போட்டு அந்த TM2 2க்கு கார் வாங்குறியா, செகண்ட் ஹேண்ட் காரு நல்லா ஓட்டணும், எனக்கு படம் பார்க்குறியா? என்ன பார்க்குறேன்னு. அதுக்கப்புறம் இப்படி இது இவரை பற்றி பேசினா இன்னும் ஒரு மணி நேரம் பேசணும். விஜயகாந்த் சார் வச்சு படம் எடுத்த எஸ் ஏ சுந்தர சார் ஒரு படத்துக்கு 10 நிமிஷம் பேசுகிறாலும் விடிய விடிய ராமாயணம் மாதிரி ஆகிடும். ஸோ விஜயகாந்த் சாரோட இந்த கேரக்டரைசேஷன் தான் கடைசி வரைக்கும் அவர் எல்லாருக்கும் வேண்டியவராக இருந்தவர். சரி, ஃபிலிம் இன்ஸ்டியூட்ல இருந்து படிச்சுட்டு வந்தவங்க ப்ரொடியூசர்ஸுக்கு ஃபேவரபுளாக இருக்க மாட்டாங்கங்கிறது ஒரு பெரிய ஒரு மித்து இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்போது Selvamani sir, RV Udhayakumar sir இவங்களை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி இவங்களுடைய தாத்தா திரு ஆபாவாணன் நினைவுபடுத்தாமல் பேசுனா அது அழகு இல்லை. அவர் தான் முதல்ல ஊமை விழிகள் விஜயகாந்த் சாரோட கலரையே மாற்றினதுல ரொம்ப முக்கியமானது ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்னு அதனுடைய முதல் காரணகர்த்தா ஆபாவாணன் சார். நம்ம விஜயவாணி ஸ்டுடியோ லேபுக்கு ஆப்போசிட்டில் ஒரு மாடி, அந்த மாடியில் தான் ஆபாவாணன் சார் ஆஃபீஸ் இருக்கும். அடிக்கு ஒரு முறை விஜயகாந்த் சாரோட கதர் வேஷ்டி கதர் சட்டையோட ராவுத்தர் 2 பேரும் வந்து ஆஃபீஸில் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அப்புறம் தான் அந்த ஃபண்டிங் வந்து ஒரு பெரிய லெவலில் பம்ப் பண்ண ஆரம்பிச்சு பெரிய கிராண்டியர் ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் தான், அதுக்கு முன்னாடி வந்து அதுக்கப்புறம் வந்து குஞ்சுமோன் சார் வந்தாங்க, கதிர் வந்தார், மணிரத்னம் வந்தார். ஆனால் அதுக்கு முன்னாடி இவங்க தான் ஆபாவாணன் சார் வந்ததுக்கப்புறம் தான் ஃபிலிம் இன்ஸ்டியூட் முடிச்சுட்டு நேராக ராஜாபாதர் ஸ்ட்ரீட்டுக்கு போங்க, கதை சொல்லுங்கள். சரி, இப்போது புலர் விசாரணையும் டைரக்டருங்களாம் நிறைய பேர் இருக்கீங்க, வளர்கிற டைரக்டருங்க யாராவது இருந்தீங்கன்னா ரெண்டு ஒரு கேள்வி எடுத்துக்கோங்க. புலர் விசாரணை captain prabhakaran ஒரு வரியில கதை சொல்லுங்க. படம் ஓடுறதுக்கு கதை வேணும்ல. டைரக்டர்ன்றவன் யாருன்னா கதையை இல்லாமல் சினிமா எடுத்து ஓட வைக்கிறதுனா நான் டைரக்டர். அப்புறம் தான் வசனம் வந்துருதே, அதுக்குள்ள டைரக்டர் வசனத்தை எப்படி பயன்படுத்துறது? விஜயகாந்துக்கு வசனம் எழுதுறதுக்கே பிறப்படுத்த லியாகத் அலிகான்.
இல்லை, இந்த படத்தில் மேனா தேட்டரில் ப்ரொஜெக்ஷனில் பாரதி ராஜாவோட புதுநெல்ல புதுநாத்தும் இந்த படமும் ஒன்றா ரிலீஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அப்போ பாரதி ராஜா போட்டிருக்காங்க. நான் படம் பார்க்க போனால் கிளைமேக்ஸில் எல்லாம் அடிக்கடி முட்டு அவரோட டைலாக் பேசிட்டே இருக்கார் விஜயகாந்த் சார். அரசாங்கத்தை எதிர்த்து பேசுகிறார், எல்லாம் பேசுகிறார். இந்த படம் தேராது, என்ன கிளைமேக்ஸில் விஜயகாந்த் அடிக்காமல் அவரோட டைலாக் பேசிட்டு இருக்காருன்னா டைலாக்லாம் பயங்கரம். அது பார்த்தா கிளாப்ஸ். இந்த தேட்டர் தான் அந்த படம் பார்த்தேன். உயிரோட இருக்கிறதே பெரிய சாதனை. திருப்பி கமலா தேட்டரில் இந்த படத்தை பற்றி பேச வேண்டியிருக்கு. லியாகத் அலிகான் சார் வசனத்துக்கு இந்த தேட்டரில் அனல் பறக்கிறது நடந்தது. ஸோ இத்தனை சிறப்பம்சங்களும் தாண்டி விஜயகாந்த் சார் எல்லாரும் வாழ்த்து பேசுறதுக்கு முக்கியமான காரணம், நல்ல இளைஞர்களை கூப்பிட்டு ஒரு ஹீரோவை தன்னை தக்க வச்சுக்கிறதுக்கான ஒரு முயற்சியில் நிறைய படம் லாஸ் வந்தாலும் கவலைப்படாமல் எடுத்தது, அது ஒரு பெரிய வரலாறு. அதனால தான் இன்றைக்கி 25 வருஷம் கழிச்சு 30 வருஷம் கழிச்சு இந்த படத்தை பற்றி பேசுகிறோம். இது விஜயகாந்த் சார். இப்போது திருமதி ரம்யா கிருஷ்ணன் அவர்கள், இப்போ அந்த பாட்டில் எல்லாரும் பார்த்தாங்க, அழகாக இருக்காங்க. அந்த தலைமுறையில் நான் வேலை செஞ்சும்போது அவங்க ஹீரோயின், நான் கேமராமேன், இளையதிர பிரபு சார் ஹீரோ, சுவிட்சர்லாந்தில் ஷூட்டிங். அப்போ சிவாஜி உடம்பு சரியில்லை, பிரபு சார் கிளம்பி வந்துட்டாங்க, இறந்துட்டாங்க. ஐயா சிவாஜி ஐயா இறந்தது எங்களுக்கு தெரியாது. நாங்கள் பிரபு சார் வந்ததுக்கப்புறம் திருமதி ரம்யா கிருஷ்ணன் மாத்திரம் வச்சு ஷாட் எடுக்கணும். அதில் ஒரு வரி, பாடல் வரி வந்து சதிராடும் வெயில் அடிக்க சந்தோஷ மழை பொழியன்னு வரும். அப்போ அந்த நம்ம கான் சாப்பிட்றவள முத்துச்சோளக்கிறது அந்த தோட்டம் ஒன்று வந்து பஸ்ஸில் வந்துட்டு இருக்கோம். ஒரு லைட் வந்து மேகம் வந்து சூரியனை இப்படி இப்படி முழுங்க போக மாதிரி இருக்குது. அந்த இடம் மாத்திரம் லைட்டாக இருக்குது, அந்த இடம் மாத்திரம் லைட்டாக இருக்குது, மற்ற இடம்லாம் டார்க்காக இருக்குது. எனக்கு அங்கே ஒரு ஷார்ட் எடுத்தலாமான்ட்டு பஸ் டிரைவர் நிப்பாட்ட சொல்லிட்டு ரம்யா கிருஷ்ணம்மா இந்த ஒரு எல்லோ சாரி இருக்கா கட்டிட்டு அங்கே போய் எடுக்கலாமான்னு நான் ரோட்டில் இருந்து தேட்டரில் கார் பார்க் இருக்கு அந்த டிஸ்டன்ஸில் சொல்கிறேன். எங்கே அங்கே டகடகன்னு இறங்கி அவன் அசிஸ்டன்ட் ஒரு பக்கம் ஒரு சேலையை பிடிச்சிக்கிட்டான், நான் ஒரு பக்கம் அது ஒரு சேலையை பிடிச்சிக்கிட்டேன். மழை போகிற தண்ணி போகிற இடத்துல அதுக்குள்ளே குதிச்சு கட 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 கடன்னு டக்குன்னு சேலையை மாற்றிட்டு நான் அதுக்குள்ளே ஃப்ரேம் வச்சு ஓடி போய் மூச்சு வாங்கி ஓடி நின்று அந்த சவுண்டை போட்டு சிங்க் பண்ணி நடிச்சு கொடுத்தது. ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. 25 வருஷம் கழிச்சு நான் உங்களை இந்த மேடையில் நன்றி சொல்கிறது. இந்த தலைமுறை விஜயகாந்த் சார் ஆகட்டும் இவங்களாகட்டும், ஆர்டிஸ்ட் ஏன் ஆர்டிஸ்ட் டைரக்டர் ஆர்டிஸ்ட்னா ஒரு விஷயத்தை எதுக்கோ சொல்கிறாங்க, சொன்னால் நல்லா இருக்கும், பிளைண்டாக புரிஞ்சுக்கிட்டு அதை செய்கிறது. அது விஜயகாந்த் சார் மாத்திரம் இல்லை, திருமதி ரம்யா கிருஷ்ணன். அந்த சாங் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ட்ராலி போய் நிற்குது, பொள்ளாச்சி சுசீலா அழகாக இருக்குது. நீங்கள் அதெல்லாம் கவனிச்சிக்கலாங்க. பொள்ளாச்சி சுசீலான்னு தெரியும், ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் ரொம்ப அழகாக இருக்காங்க, அவ்வளோ யங்காக இருக்காங்க. சரி அவங்க தான் இருக்காங்கன்னா மசூதி தெரு பேபி மாமா ஷாட் வச்சிருக்கீங்க சார், இப்போ தான் பார்க்குறேன் 32 வருஷம் கழிச்சு. அதுக்கப்புறம் இந்த ட்ராலி போய் நிற்கிது, அவங்க ஆர்டிஸ்ட் பேர் மறந்து போச்சு, அவங்க சைட் அடிப்போம் யாரும் கண்டுக்கிற மாட்டாங்க. இப்போ பேரழகிகளோடலாம் நம்ம வாழ்ந்துட்டு தான் வந்திருக்கோம். ஒரு நல்ல நினைவு அந்த படம் கொடுத்தது. வாய்ப்புக்கு நன்றி. இந்த படம் நிச்சயமாக வெற்றி பெறணும். சின்ன விஜயகாந்த், சின்ன விஜயகாந்த் நீங்களும் எல்லாத்துலையும் ஜெயிக்கணும். என்னோட மனமார்ந்த வார்த்தைகள், உங்கள் அப்பா செஞ்ச புண்ணியத்துக்கு நீ எல்லாம் ஜெயிச்சே ஆகணும். அது ஒரு வார்த்தையாக செஞ்சுக்கிறேன். நன்றிப்பா, வணக்கம்.
பலகோடி தமிழர்கள் நெஞ்சங்களில் கோவிலாக இருந்தவர் இன்று கோயம்பேட்டில் கோயிலாகவே ஆகிவிட்டார்.
அவருடைய ரசிகர்களும் தொண்டர்களும் பொதுமக்களும் பக்தர்களாக மாற்றிவிட்டார்கள். ஏனால் அவர் தெய்வமாகிவிட்டார், இவர்களெல்லாம் பக்தர்களாகிவிட்டார். படகோட்டி படத்தில் ஒரு பாட்டு வரும், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பாடுற மாதிரி, கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான், ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான் பார். அந்த பாடல் வரிகள் 100க்கு 100 பொருந்துறது புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு தான். எல்லாமே கொடுத்துருக்காரு. மேடையில் பேசலாம் சொன்னாங்க, புது இயக்குநர்களை கொடுத்துருக்காரு, தமிழ் திரையில் புது நடிகர்களை கொடுத்துருக்காரு, புது ஸ்டண்ட் மாஸ்டர்கள் கொடுத்துருக்காரு, பசின்னு வந்தவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருக்காரு, கல்வி வேணுங்கிறவங்களுக்கு அள்ளி கொடுத்துருக்காரு. கொடுத்துக்கிட்டே இருந்தவர் மிகப்பெரிய கொடையாக நினைக்கிறது ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்டுகளுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்து இன்னைக்கு உச்சத்துக்கு கொண்டு போயிருக்காரு. அதில் குறிப்பிடத்தகுந்தவர், இன்னும் உச்சத்துக்கு போக வேண்டியவர், மறுபடியும் போவார், செல்வமணி அவர்கள். அந்த செல்வமணிக்கு எழுதுகின்ற வாய்ப்பை கொடுத்தவர் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவருடைய முதல் படம் நான் தான், அவருடைய ரெண்டாவது படம் நான் தான். அவருக்கு எழுதுகிற படங்களெல்லாம் வெற்றி படங்கள் தான். எல்லாம் சொல்லுவாங்க, உங்கள் வசனத்தை வந்து கேப்டன் பேசினா தாங்க நல்லா இருக்கு. அதே போல் சொல்லுவாங்க, உங்கள் இதை வந்து செல்வமணி நீங்கள் சேரும் போது தாங்க நல்லா இருக்கு அப்படிம்பாங்க. அது உண்மையிலே அவர் கொடுத்த வரம் தான். புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவருக்கு கொடுத்த வரம் தான் செல்வமணியை நான் நண்பனாக, சகோதரனாக, சக ஒரு எழுத்தாளனாக அவர் எங்கேயோ வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன் நான். இது விஷயம். இந்த படத்தோட டைலாக்கை பற்றியெல்லாம் சொன்னாங்க. நரசாரெட்டிங்கிறவர் ஒரு தெலுங்குக்காரரு. எல்லா எங்கள் ராவுத்தர் ரிலீஸ் படங்களெல்லாம் தெலுங்குக்கு அவர் வாங்குவார், டப் பண்ணுவார். இந்த captain prabhakaran படத்தை பார்த்துட்டு, சார் கோர்ட்டு சீனு பேசிக்கிட்டே இருக்கார் விஜயகாந்த், எப்படி சார் உட்காருவாங்க? எங்கள் சிரஞ்சீவி பாலகிருஷ்ணா பேசினாலாவது உட்காருவாங்க சார், விஜயகாந்த் பேசினா எப்படி சார் உட்காருவாங்க, நான் தூக்கிடுறேன் சார்னாரு. அப்போ இப்ராஹிம் ராவுத்தர் சொன்னார், நீங்கள் தூக்குனீங்கன்னா அடுத்த பிஸ்னஸுக்கு எங்கள் காம்பவுண்டுக்கு வரக்கூடாது, நீங்கள் அப்படியே ரிலீஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு கோர்ட் சீனில் எந்திரிச்சு போனாங்கன்னா எங்கிட்ட வந்து சொல்லுங்கள், நாங்கள் எங்கே கட் பண்ணணுமோ டைரக்டரை சொல்லி கட் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னாரு. 2 நாள் கழிச்சு ரிலீஸ்க்கு 2 நாள் கழிச்சு நர்சா ரெட்டி வந்தார். என்ன சார்னே, சார் விஜயகாந்த் பேச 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 ஒரே கைதட்டல் தான் சார் அப்படின்ட்டார்.
ஏன்னா நல்ல படமாக இருந்தால் எந்த மொழியாக இருந்தாலும் ஓடும், நல்ல படமாக இருந்தால் எந்த வயசானாலும் பார்ப்பாங்க. நான் எதுக்காக சொல்கிறேன்னா, இன்றைய இளைஞர்கள் இந்த captain prabhakaran பார்த்த பிறகு ஏன் இதை போல படங்கள் இப்போ எடுக்க மாட்டாங்கிற அளவுக்கு செல்வமணியோட புகழ் பேசப்படும், பெருமை பேசப்படும். ஒரு விஷயம், படம் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை. நான் விஜயகாந்த் சார் மன்றங்கள்லாம் தமிழ்நாடு பூரா போய் திறந்து வச்சுருக்கேன் நிறையா ஊருக்கு. முசிறியில் ஒரு மன்ற திறப்பு விழா, திருச்சியில் ரூம் போட்டுருக்காங்க எனக்கு. அப்போ கட்சி ஆரம்பிக்கலை, கொடி கொடுத்துட்டாங்க, கரை போட்டு வேஷ்டி கொடுத்துட்டாங்க. ஈவினிங் அந்த மீட்டிங் போகும்போது 60 காரில் எனக்கு முன்னாலே 60 கார் வருது. மன்றமாக இருக்கும்போது நானே மிரண்டுட்டேன். விஜயகாந்தருடைய ரசிகர்களுடைய பலம் பாருங்க. முசிறியில் போய் கொடியை தூக்கி சொன்னாங்க. முசிறியிலேருந்து 2 கிலோமீட்டரில் தான் மீட்டிங்கு. கொடியேற்றி வச்சேன். இங்கே வேதா பேசுங்க சார், நாங்கள் இது பக்கத்தில் தானே பேச போகிறேன், நீங்கள் அங்கே வாங்க அப்படின்னேன். இல்லை இல்லை 3 வார்த்தையாவது பேசிட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், ஒரு எழுத்தாளராக, வசனகர்த்தாவாக, இயக்குனராக இல்லை, நான் இங்கே வந்திருக்கிறது விஜயகாந்த் அவர்களின் நண்பராக வந்திருக்கேன். விஜயகாந்துடைய நண்பராக வரும்போது இந்த முசிறி இவ்வளோ அல்லோகலப்படுதுன்னு ஒரே கைதட்டல். இந்த முசிறிக்கு லியாக்கத் அலிகான் வந்ததுக்கே இவ்வளோ அல்லோகப்படுது, இந்த முசிறிக்கு புரட்சி கலைஞர் விஜயகாந்த் வந்தா முசிறி என்ன ஆகும் அப்படின்னு இன்னும் கைதட்டல். அதே விஜயகாந்த் முதலமைச்சராக முசிறிக்கு வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு ஆடிடுச்சு முசிறியே. இது நான் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்கேன். அன்றைக்கி அந்த மீட்டிங்கை பார்த்து ஒருத்தன் எனக்கு பதிவு போட்டிருக்கான், நான் அந்த கூட்டத்தில் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அந்த மீட்டிங் போய் பேசினேன். இறைவன் வந்து அந்த பாக்கியத்தை வந்து மக்களுக்கு கொடுக்கல, தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுக்கல அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நான் அரசியல் என்னெல்லாமா பேர் நடந்துக்கிட்டுன்னு தெரியும். எந்த கூட்டணி வெற்றி பெறும், எந்த கூட்டணி ஜெயிக்கும், அதை யாராலும் சொல்ல முடியாது. ஆனால் செல்வமணி லியாக்கத் அலிகான் கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும். இதுக்கப்புறம் அவர் வந்து அவர் மன்சூர் லியாக்கத் அலிகான் சொல்லும் போதே அதில் மன்சூர் அலிகான் இருக்கார். அப்படிங்கும்போது ஏன் பிரித்து பார்க்குறீங்க நீங்கள்? அப்புறம் ஒன்றே ஒன்று சொல்லிட்டேன், முடிக்கிறேன். தேமுதிக அவர் சொன்ன மாதிரி அவர் நலமோடு இருந்திருந்தால் முதலமைச்சராக இருப்பார். இன்னைக்கு சில பின்னடைவுகள்லாம் சந்திச்சு இப்போ ஒரு எழுச்சி பெற மாதிரியான மக்கள் மத்தியில் ஒரு எண்ணம் தோன்றியிருக்கு.
அந்த எழுச்சியை ஒரு புரட்சியாக உருவாக்குகின்ற கடமை தம்பி விஜயபிரபாகரன் அவர்களுக்கு இருக்கிறது. அப்பா செய்யாததை மகன் செய்தார் என்ற பெருமையை நீங்கள் வாங்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.